உதம்பூரின் டுடு பசந்த்கர் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடும் மோதல் நடைபெற்று வருவதாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்சில் உள்ள லசானா வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் இந்திய ராணுவத்தின் ரோமியோ படை மற்றும் சிறப்பு நடவடிக்கை குழு தொடர்ந்து பத்தாவது நாளாக இன்று கூட்டு தேடுதல் நடவடிக்கையை தொடர்ந்துள்ளன. கடந்த பதினான்காம் தேதி பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையை தொடர்ந்து பதினைந்தாம் தேதி தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கியது. பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து அடர்ந்த வனப்பகுதிகளில் விரிவான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பூஞ்சை ஜம்முவுடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள லசானா கிராமத்திற்கு அருகே பயங்கரவாதிகள் ரோமியோ படை வீரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் இதில் பாதுகாப்பு படை வீரர்களில் ஒருவர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையே ஜம்மு ரஜோரி பூஞ்ச் நெடுஞ்சாலை நூற்று நாற்பத்து நான்கில் பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர்.